அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
தமிழ்நாடு அரசு கைத்தறித்துறை மற்றும் ஒன்றிய அரசு ஜவுளித்துறை கைத்தறி வளர்ச்சி ஆணையம் இணைந்து நடத்தும் மாநில அளவிலான கைத்தறி கண்காட்சி கரூரில் இன்று தொடங்கியது. இக்கண்காட்சியை கரூர் வருவாய் கோட்டாட்சியர் அப்துல் ஃபைசல் தொடங்கி வைத்தார். கண்காட்சியில் அறுபது அரங்குகள் அமைக்கப்பட்டு தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களில் உள்ள கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள் தயாரித்த கைத்தறி துணி ரகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. புதிய வடிவமைப்புகளில் காஞ்சிபுரம், திருப்புவனம், ஆரணி, சிறுமுகை மென்பட்டு சேலைகள், நெகமம், மதுரை காட்டன், சேலம் வெண்பட்டு வேஷ்டிகள், நீலகிரி தோடர் எம்ப்ராய்டரி சால்வைகள் மற்றும் கரூர் மேட்கள் உள்ளிட்ட கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களில் உற்பத்தி செய்யப்பட்ட கைத்தறி ஜவுளிகள் முப்பது சதவீத அரசு தள்ளுபடியுடன் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வரும் பதினேழாம் தேதி வரை நடைபெறவுள்ள இக்கண்காட்சியில் மூன்று கோடி ரூபாய் அளவுக்கு விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கண்காட்சியில் மகாத்மா காந்தி உருவம் பட்டால் நெய்யப்பட்டு பழமையான கைத்தறி இயந்திரம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
மாநில அரசில் உள்ள அனைத்து கைத்தறி நெசவாளர் கூட்டு சங்கங்களிலிருந்தும் தமிழகத்தில் உள்ள அனைத்து கைத்தறி நெசவாளர் கூட்டு சங்கங்களிலிருந்தும் இங்கே வந்து விற்பனை மேற்கொள்ளிட்டு இருக்காங்க. மொத்தம் அறுபது ஸ்டால் போட்டிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சேலைகள் எல்லா பட்டு சேலைகள், ஆரணி பட்டு, காஞ்சிபுரம் பட்டு, திருபுவனம் பட்டு, அதே மாதிரி வேஷ்டி சேலம் பட்டு, அப்புறம் நாகர்கோவில் வேஷ்டிகள், அது மாதிரி ஜிஐ டேக் வாங்கின அனைத்து கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்திலிருந்தும் இங்கே வந்து கண்காட்சி பண்ணியிருக்காங்க. நாங்கள் எங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், கைத்தறி நெசவாளர்களுக்கு வாழ்வு கொடுக்கறதுக்காக வரும் தீபாவளியை பண்டிகையை முன்னிட்டு அனைவரும் கைத்தறி ஆடைகளை வாங்கி உடுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதேபோல் காந்தியடிகளின் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது ஜெயந்தி விழா மற்றும் தீப ஒளி கதர் சிறப்பு தள்ளுபடி விற்பனை துவக்க விழா நெல்லை பாளையங்கோட்டையில் தொடங்கியது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சுகுமார் கலந்து கொண்டு காந்தி படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி கதர் சிறப்பு தள்ளுபடி விற்பனையையும் தொடங்கி வைத்தார். கதர் ரகங்களுக்கு முப்பது சதவீதமும் உள்ளன் ரகங்களுக்கு இருபது சதவீதமும் சிறப்பு தள்ளுபடி அளிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு நெல்லை மாவட்டத்தில் கதர் விற்பனை குறியீடாக எண்பத்தி இரண்டு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு விருதுநகர் ரயில் நிலையம் அருகே அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள காதி கிராஃப்ட் கடையில் முப்பது சதவிகித தள்ளுபடியுடன் கூடிய சிறப்பு விற்பனையை ஆட்சியர் துவக்கி வைத்தார். பின்னர் கைத்தறி ரகங்களை பார்வையிட்ட அவர் இந்த ஆண்டு கதர் சிறப்பு விற்பனை ஒரு கோடி ரூபாய்க்கு விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.